திராவிட முன்னேற்ற கழக முதலமைச்சர் திமுக தலைவர் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அதிலே அவர் குறிப்பிட்டார், நெஞ்சுக்கு நீதி என்ற புத்தகத்திலே பாகம் 4ல பக்கம் 511ல குறிப்பிட்டிருக்கார். 1994ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டில் அப்போதிருந்த 13 பல்கலைக்கழகங்கள் வேந்தர் பொறுப்பு அதுவரை ஆளுநர் இருந்ததை மாற்றி முதல்தான் அந்த பல்கலைக்கழகங்கள் வேந்தர் என்ற சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றினார். பேரவையில் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதிலும் அதற்கு ஆளுநரின் ஒப்புதல் கிடைக்குமா என்ற கேள்விக்குறி அப்போதே பெரிதாக எழுந்தது. ஏனென்றால் ஆந்திராவில் NT Ramarao அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது இது போன்ற ஒரு சட்டத்தை அங்கே நிறைவேற்றினார். ஆனால் அதற்கு பிறகு அந்த மாநிலத்தில் முதல்வராக பொறுப்பேற்ற திரு சென்னாரெட்டி அவர்கள் அந்த சட்டத்தை ரத்து செய்துவிட்டு ஆளுநரே வேந்தராக நீடிக்க வகை செய்தார். எனவே அவர் தமிழகத்தில் ஆளுநராக இருந்த இந்த சட்டத்திற்கு ஒப்புதல் தருவாரா என்ற எண்ணம் அனைவருக்கும் ஏற்பட்டது. மாநிலத்தில் இன்னொரு கருத்தையும் சொல்றார். மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டால் அந்த காலத்தில் முதல்வர் இருக்க மாட்டாரே, அப்பொழுது யார் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருப்பார்கள் என்ற கேள்வியும் அரசியல் வட்டாரத்தில் கேட்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவையில் திமுக கழகத்தின் சார்பில் அந்த சட்டம் தேவையற்றது என்று கருத்து தெரிவிக்கப்பட்டது. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியுடைய தலைவருடைய கருத்து. ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நாங்கள் வக்காலத்து வாங்கி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நாங்கள் கொண்டாந்தோம், அப்போ நீங்க எங்களை ஆதரிக்கல. ஆகவே ஆளுகின்ற கட்சியா இருக்கின்ற பொழுது திமுக ஒரு நிலைப்பாடு, எதிர்கட்சியா இருக்கின்ற ஒரு நிலைப்பாடு, இரட்டை நிலைப்பாடு எதற்கு தேவை? ஆகவே நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது ஆதரிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய நிலைப்பாடு என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து.